அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டி ஹரிப்பிரியா. நான் ஒன்பதாம் வகுப்பு பயின்று வருகிறேன். என்னுடைய பதிவு எண் நூத்தி முப்பத்தி இரண்டு. நான் இப்பொழுது அணையா அடுப்பும் அருட்ஜோதியும் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை என்ற வார்த்தைக்கு வடிவமாக வாழ்ந்தவர் Vallalar. இறைவனிடம் ஜோதி வடிவமாக ஐக்கியமான தைப்பூச திருநாள் இங்கு கோலாகலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நல்ல நாளில் இந்த மேடையில் நின்று பேசும் பாக்கியம் கிடைத்தது நினைத்து பெருமைப்படுகின்றேன். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடிய இவர் பாடியதோடு நிற்காமல் சத்திய தர்மசாலையை நிறுவி ஏழைகளின் பசிப்பினி போக்க அன்று அவர் ஏற்றிய அடுப்பு இன்று வரை அணையாமல் ஏழைகளுக்கு வயிறு அறவுணவளித்துக் கொண்டிருக்கிறது. அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் மக்களுக்கு எடுத்து கூறிய கருத்துக்கள் முற்போக்காக கருதப்பட்டாலும் இன்று உலகெங்கும் அவரின் கொள்கைகளை புரிந்து கொள்ளப்பட்டு பின்பற்றப்பட்டு வருகிறது. சிறு தீ என்றால் காற்றணைக்கும், பெருந்தீ என்றால் நீர் அணைக்கும். தீயை அணைக்குமா தீ? அதுவே Vallalar ஏழைகளின் பசி தீயை அணைத்த அணையா அடுப்பு. ஏழைகள் பசியால் வாட தான் மட்டும் உணவு உண்ணாதே, அவர்களின் பசியை போக்கு, அதுவே அவரின் வேத வாக்கு. பசிக்கு ஏழை பணக்காரன் என்ற பேதம் கிடையாது. எனவேதான் எல்லா உயிர்களுக்கும் பசி என்பது ஒரு உபகார கருவியாக இறைவன் தந்துள்ளார். பசியினால் மட்டுமே ஒரு ஜீவனை ஒரு ஜீவன் தொடர்பு கொள்ள முடியும், வேறு வழிகளில் தொடர்பு கொள்ளவே முடியாது. அதற்கு பெயர்தான் அன்பு, தயவு, கருணை, அருள் என்பதாகும். பசியினால் ஏழைகள் படும் வேதனைகளை எடுத்துச் சொல்ல வார்த்தைகளே இல்லை. பசி நேரிட்ட போது பெற்றவர்கள் பிள்ளைகளை விற்றும், பிள்ளைகள் பெற்றவர்களை விட்டும், மனைவியை கணவன்மார்கள் விற்றும், கணவனை மனைவிமார்கள் விற்றும் அந்த பசியினால் வரும் துன்பத்தை போக்கிக் கொள்ள துணிவார்கள் என்றால் வீடு, மாடு, நிலம், உடைமை முதலியவற்றை விற்று பசியை நீக்கிக் கொள்வார்கள் என்பதை சொல்லவும் வேண்டுமா? உலகாளும் அரசனாக இருந்தாலும் கூட தான் அரசன் என்பதை மறந்து தவறு செய்ய முற்படுவான். மாபெரும் போர் வீரனும் பசி வந்தால் போரிட தயங்குவான். கல்வி கேள்விகளில் சிறந்த அறிவாளிகள் கூட பசி வந்தால் அறிவிழந்து புத்தி தடுமாறுகின்றனர். இப்படி இருக்கும்போது எந்த வசதியும் இல்லாத ஏழைகளுக்கு பசி வந்தால் எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு உணவு கிடைத்தால் எப்படி மகிழ்ச்சி அடைவார்கள் என்று யோசித்து பாருங்கள். இவற்றை எல்லாம் Vallalar யோசித்ததால் இந்த அணையா அடுப்பு இன்று வரை நூத்தி ஐம்பது ஆண்டுகள் கடந்தும் எரிந்து கொண்டிருக்கிறது. Vallalar பற்றி பல விஷயங்கள் சொல்ல வேண்டியிருந்தாலும் இன்றளவு மக்கள் மனதில் நிலைத்து நிற்பது அவர் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வடலூர் மக்களிடம் இருந்து எண்பது காணி நிலம் பெற்று தொடங்கி இந்த தர்மசாலை தான். மூன்று வேளையும் ஜாதி மதம் பேதம் பார்க்காமல் உணவு வழங்கினார். இந்த மாபெரும் செயலை செய்ய அவர் எத்தனை பேரிடம் கையேந்திருப்பார் என்று நினைத்து பாருங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி என்ற புனிதமான கோஷம் அவருடைய திருவாயிலிருந்து வெளிப்பட்டது. மக்களுக்கு அவர் பசித்திரு தனித்திரு விழித்திரு என உபதேசித்தார். சாவில்லா வாழ்பெற மக்களுக்கு மேற்கூறிய இந்த மூன்று மகா மந்திரங்களை போதித்தார். இறைவன் அருளால் இரவா வரம் பெற்ற பின்னர் அஷ்டமா சித்திகள் புரியும் ஆற்றல் பெற்றார் Vallalar. அந்த ஆற்றலையும் இறைவனே தமக்கு அளித்ததாக அவர் கூறுகின்றார். நம் உள்ளமே ஞான சபை, நம் உள்ளேயே Arutperunjothi விளங்க வல்லது. எனவேதான் சபை எனதுளம் எனத்தான் அமர்ந்தனக்கே அபயமளித்தோர் அருட்பெரும் ஜோதி என்றார் Vallalar. மெய்ப்பொருளை அறிந்தவர்களே சுத்த சன்மார்க்கிகள் ஆவார்கள். இவர்களே மரணத்தை வெல்லும் தகுதி பெற்றவர்கள் என்று தன் பாடல்கள் மூலம் வலியுறுத்துகிறார். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் Vallalar இன்று வரை வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றார். என்றென்றும் Vallalar இன் வழி நடப்போம், அவர் கொள்கையை உலகெங்கும் பறைசாற்றுவோம் என்று கூறி என் உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.